ஹலோ கைஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து நம்ம தோட்டத்தை பார்த்தீங்கன்னா வந்து மொட்டை மாடியிலேருந்து பார்க்க போகிறோம். மொட்டை மாடியிலேருந்து பார்த்தா என்னென்ன தெரியுதுன்னு பார்த்துடலாம். இதை பார்த்தா மொட்டை மாடி இன்னும் பார்த்தீங்கன்னா வேலை ஃபினிஷ் ஆகலை. இன்னும் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் ஒர்க் இருக்குது வீட்டில். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்படி இருக்குது. ஸோ இன்னும் இந்த புதுசாக பார்த்தீங்கன்னா நாலஞ்சு ரூம் கட்டியிருக்கோம். ஸோ அதை பற்றி நாங்கள் அடுத்த வீடியோவில் போடுறேன். ஃபஸ்ட் இந்த இதை முடிச்சிருவோம். பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே பார்த்தீங்களா ரெண்டு மாடு அங்கே மேய்ஞ்சிட்டு இருக்கேன். மூணாவது ஒன்று இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பால் கறந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா மெதுவாக தான் பேசணும். ஏதாவது பேசினா டிஸ்டர்ப் ஆகி பால் கறக்காது. இந்த பார்த்தீங்கன்னா அந்த கட்டுத்தரை இது கீழே தான் பார்த்தீங்கன்னா பால் கறந்துட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடுங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா அது எம்டியாக இருந்துச்சு. இதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சைடு வீடு கட்டிட்டாங்க. அதான் பார்த்தீங்கன்னா எங்கள் தோட்டம். அந்த பச்சையாக இருக்குது பார்த்தீங்களா, மாடு திங்கிற புல்லு, அந்த மரம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் தோட்டம். வாங்க அந்த டேங்க் மேலே ஏறுவோம். ஆ செக்கு, அவ்வளோதான் கைஸ். இந்த பச்சை இந்த எண்டுலேருந்து ஆரம்பித்து அந்த எண்டு வரைக்கும் இது பார்த்தீங்கன்னா எங்களுது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மாடு திங்கிற கொண்டு தான் புல்லு. அப்படியே அந்த சைடு பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் அங்கே ஒரு கொஞ்சம் வீடுகள் இருக்குது. அங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தோட்டம் தான் இருந்துச்சு. அதையும் பார்த்தீங்கன்னா விற்றுட்டாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீட்டை கட்டி முடிச்சிட்டாங்க. இந்த சைடு வீடு, ஆப்போசிட்டு வீடு. அதில் ஒரே ஒரு இது என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து வீடு இல்லை. ஸோ அதனால் வந்து பார்க்கிங் பிரச்சனை வராது. எங்கள் வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து கார்டன் வச்சுக்கிறாங்க. அதாவது இந்த பஞ்சாயத்தில் வந்து செடியெலாம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த இடம். இங்கே பார்த்தீங்கன்னா செடி வளர்த்திட்டு இருக்கிறாங்க கவர்மெண்ட்லேருந்து. அந்த சைடு பார்க்கு. அதுக்கு ஆப்போசிட் அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சைட் இருக்குது. அங்கேயும் பார்த்தீங்கன்னா இன்னொரு ரெண்டு வருஷத்தில் வீட்டை கட்டிடுவாங்க. அங்கே தூரத்தில் தெரியுது பார்த்தீங்களா, அது ஆல்ரெடி வீட்டை கட்டி முடிச்சிட்டாங்க. அந்த சைடு இந்த தோட்டம் வித்தாச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா வீடு கட்டி முடிச்சிட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா நாய்க்குட்டி செட்டு. நாய் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நாய் ஒன்று குட்டி விட்டுரும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வந்து கீழே வச்சிருக்க முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா மேலே வந்து நாயை விட்டுருவோம். அதோட குட்டிகளோட பார்த்தீங்கன்னா இங்கே இருந்துக்கும். வளர்ந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து யாருக்கு வேணுமோ அங்கே வந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்க. என் வீடியோவில் பார்த்து தான் உங்களுக்கு தெரியும். அப்புன்னு ஒரு நாய் இருக்கும் பார்த்தீங்களா, ஜெர்மன் ஷெஃபர்ட் கிராஸ். அந்த நாயோட குட்டி தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போவாங்க. அது ஒரிஜினலில் கிராஸ் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா குட்டி நல்லாயிருக்கும், நல்லா வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. இங்கே பாருங்க, இதுக்கு வீட்டுக்கு முன்னாடி இது போர்ட்டிக்கோ. இதுக்கு போர்ட்டிக்கோ முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு தகரம். தகரத்தில் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய். இதைத்தான் எப்படி இருக்குன்னு தெரியல. இதுக்கு ஒரு குச்சி ரெடி பண்ணி மொத்தத்தையும் வந்து பி பறிக்கணும். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா முருங்கைக்காயாக காய்ச்சி தொங்குது. அங்கே கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து இங்கே பழைய கோழி சாலையோட கூண்டு, அதாவது வேலி ஃபென்ஸுன்பாங்க. அது கோழி சாலை பார்த்தீங்கன்னா இதுதான் பார்த்தீங்கன்னா கோழி சாலை இருந்துச்சு இந்த ஏரியா. இப்போ பார்த்தீங்கன்னா அதை வந்து வீட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது அதில் எடுத்துட்டோம். கோழியும் பார்த்தீங்கன்னா மொத்தமாக விற்றாச்சு. அது பார்த்தீங்கன்னா அந்த கோழி சாலையோட ஒரு செவுரு அதை பார்த்தீங்கன்னா எடுக்கல. ஏன்னா அந்த அந்த சைடு பார்த்தீங்கன்னா மீட்டர் பாக்ஸ் இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்குது. அந்த மீட்டர் பாக்ஸை மாற்றினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த செவுத்தை இடிச்சிருவோம். அங்கே ஒரு கன்னுக்குட்டி ஒளிஞ்சுன்னு பார்க்குது பார்த்தீங்களா? இந்த ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா என்னை பார்க்குது. பல வருஷம் பார்த்தீங்கன்னா நான் வெளியில் இருந்தேன், இப்போ தான் வந்துருக்கிறேன். அதனால் பார்த்தீங்கன்னா இது பார்த்து ஒரு மனசில் பார்க்குது பாருங்க என்ன. இதான் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஃப்ரண்ட் சைடு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் புதுசாக கட்டின ரூம்ஸை காட்டுறோம்.